டெல்லி மேற்கு வங்காளத்தை போல தமிழ்நாட்டிலையும் செல்லா காசா மாறி போன, வேரோடும் வேரடி மண்ணோடும் அழிந்து போன கை கட்சியினுடைய தலைவர் எங்க கூட்டணியில கை கழுவி விட்டுடுவாங்களோ என்கின்ற பயத்துல லெட்டர் பேடு கட்சிகளுக்கு இணையாக முட்டு கொடுத்து கூவ வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் என்பது சிரிப்பாதான் இருக்கு. நீங்க முட்டு கொடுக்கறதுக்காகவும் கூவுறதுக்காகவும் சமூக நீதியை குழி தோண்டி புதைக்க பாக்குறீங்க பாத்தீங்களா, அதுதான் இந்த மண்ணுக்கு ஆபத்து. இதனால் தான் காங்கிரஸ் கட்சி தமிழ் மண்ணிலிருந்து துரத்தப்பட்டிருக்கு என்பதற்கு முழுமையான காரணம். அழிந்து போன காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் நேற்றைய முன்தினம் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அவர் அப்பப்ப பேட்டி கொடுக்கறதுக்கு காரணமே தமிழ்நாட்டுல காங்கிரஸ் ஒரு கட்சி இருக்கு என்பதை தெரியப்படுத்துறதுக்கும் திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதுக்கும் தான். ஆனால் முட்டு கொடுக்கிற பேர் வழியாக பட்டியல் சமுதாயம் மற்றும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கு எதிராக பெருந்தகை அவர்களும் நடந்துப்பாரு என்பதை நினைச்சாதான் வேதனையாக இருக்கு. ஏனென்றால் செல்வ பெருந்தகை அவர்கள்லாம் உள்ளபடியாகவே சமூக நீதியின் பால் அக்கறை கொண்டவர் என்று நாங்கெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தோம். ஆனால் எங்க நம்பிக்கையில மண்ணள்ளி போட்டிருக்கிறாரு திரு செல்வ பெருந்தகை அவர்கள். 2006லயே சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பல கட்சி தாண்டி வந்த திரு செல்வ பெருந்தகை அவர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய போராட்டங்களை பத்தி தெரியாம இருப்பது ஆச்சரியமா இருக்கு. இல்லைன்னா தெரிந்தும் தெரியாத போல நடிக்கிறார் என்றால் அந்த நடிப்பு ரசிக்கும்படியாக இல்லை என்பதுதான் உண்மை. திரு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்றாரு, பாட்டாளி மக்கள் கட்சி இப்பதான் என்னமோ சாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்தி பேசுறாங்க என்பது போல. அது மட்டும் இல்லாம பலரும் விமர்சிக்கிறாங்க, மத்திய அரச ஏன் பாமக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு வலியுறுத்த மாட்டேங்குதுன்னு. இவங்கெல்லாம் கோமால இருந்தாங்களா, இல்ல பாராளுமன்றத்துல நடக்கிறத யாரும் தமிழ்நாட்டுல பார்க்க மாட்டாங்க என்று நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்களான்றது தெரியல. இப்பெல்லாம் தொலைத்தொடர்புகள் பெருகி வளர்ந்திருக்கு. சமூக வலைதளங்கள் வழியாக பலரும் பல விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. முதன்மையா ஒரு விஷயத்த இங்க தெளிவுபடுத்தி ஆகணும். திமுக சொல்லக்கூடியதையும் இங்க அடித்து நொறுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். திமுக என்ன சொல்லிட்டு வருது? மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், நாங்களும் சேர்ந்து வலியுறுத்துவோம். ஏன்னா தமிழ்நாடு செவ்வாய் கிரகத்துல இருக்கு, பீகாரும் தெலுங்கானாவும் எங்க இருக்குன்னா அமெரிக்காவில ஒரு மாகாணமா இருந்துகிட்டு இருக்கு. அது இந்தியாவில இல்ல. அவங்களாம் சாதிவாரி தரவுகளை எடுத்துட்டாங்க, அவங்களாம் இந்தியாவில இல்ல, அவங்க அமெரிக்காவில ஒரு மாகாணமா இருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு செவ்வாய் கிரகத்துல இருக்கு. அது தெலுங்கானாவுக்கும் பீகாருக்கும் இருக்கக்கூடிய அதிகாரம் என்பது திமுகவுக்கு கொடுக்கப்படலை. இதுதான் அவங்க மாநில சுயாட்சி பேசுற லட்சணம், சமூக நீதியை வாய்க்கிழியே பேசுற லட்சணம். மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு நீங்க இங்க பேசிக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, இங்க ஊரை ஏமாத்திட்டு இருக்கிறீங்க இல்லையா? அப்பொழுதே பாராளுமன்றத்துல நீங்க அனுப்புற 40 பேரும் பாராளுமன்ற கேன்டீன்ல பஜ்ஜி சொச்சி சாப்பிட்டு இருக்கிற போதே பாமகவுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாராளுமன்றத்துல இந்திய தேசம் முழுக்க சாதிவாரி கணக்கெடுப்பை முழுமையாக அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்போட நடத்தணும்னு வலியுறுத்தினாங்க.
அத்தோடு மட்டுமல்லாம நரேந்திர மோடி அரசு பொறுப்பேற்ற பின்பாக இது வரைக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தல. ஆனால் சுமார் 3 முறை மருத்துவர் ஐயா அவர்கள் நேரடியாக நரேந்திர மோடியை சந்தித்து சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தினாங்க. இவங்க என்ன செஞ்சு கிழிச்சாங்க? திமுக இது வரைக்கும் என்ன பண்ணாங்க? அது அடுத்த கட்ட விஷயம். சரி, இது வரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தல, பாஜக அரசை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்துவோம். ஏன்னா பாஜக செய்யற அத்தனை அயோக்கியத்தனமாக இருந்தால் நாங்க கண்டிச்சிருக்கணும். நீட்டுக்கு எதிராக போராடுறோம், என்எல்சிக்காக போராடுறோம். ஆனா உங்களை மாதிரி நீட்டுக்கு எதிராக எங்கள்கிட்ட ரகசியம் இருக்க நாடகம் நடத்தல, என்எல்சில புரோக்கர் வேலை செய்யல, பாஜக கூட்டணியில இருக்கு, அவ்வளவுதான், தேர்தல் கூட்டணி தான். மற்றபடி நீ தப்பு செஞ்சா தப்பு தான், தமிழர்களுக்கான விரோதமா நாங்க தான் முதல்ல நிற்போம். உங்களை மாதிரி எதிர்கட்சியா இருந்தா கருப்பு கொடை, உள்கட்சியா ஆளுங்கட்சியா வந்துட்டா வெள்ளை கொடை காட்டுற பழக்கம் எங்களுக்கு இல்லை. இன்னொன்னு, நாங்க திமுக பார்த்து கேட்க வேண்டியதெல்லாம் 2001 மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டுச்சு, 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டுச்சு. ஏன்னா நான் பாமகவுடைய வளர்ச்சிக்கு பின்பாக சொல்றேன், பாமகவுடைய தொடக்கத்திற்கு பின்பாக சொல்றேன். இந்த 2001 பாஜகவுடைய மத்திய அரசு கூட்டணியில திமுக இருந்துச்சு. அப்ப ஏன் பாஜகவை திமுக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தல? 2011 பாட்டாளி மக்கள் கட்சி காங்கிரஸ் கூட்டணியில இல்ல. 2009 தொப்புள்குடி தமிழ் உறவுகள் கொன்று குவிக்கப்படுகிறார்கள், இதற்கு காங்கிரஸ் கட்சி துணை போகுது என்கின்ற காரணத்திற்காக, தமிழர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக, நீ எத்தனை மத்திய அமைச்சர் பதவி கொடுத்தாலும் என் கால் தூச்சிக்கு சமனு தூக்கி எறிஞ்சிட்டு பாமக கூட்டணி விட்டு வெளியேறிட்டாங்க. ஆனால் தமிழர்களுடைய பிணவாடைக்கு மத்தியிலும் அமைச்சர் பதவி முக்கியம்னு காங்கிரஸ் கட்சியில தொங்கு சதியாக தொங்கிக் கொண்டிருந்த திமுக 2011 காங்கிரஸ் கட்சி கூட்டணியில தானே இருந்தீங்க. ஏன் காங்கிரஸ் கட்சி மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தல? ஏன் நடத்த வலியுறுத்தல? 2001ஆம் ஆண்டு எவனாவது அறியாதவன் சொல்லுவான், 2001ஆம் ஆண்டுல பாட்டாளி மக்கள் கட்சியும் என்டிஏ கூட்டணியில தானே இருந்துச்சு, நீங்களும் கேட்கலாம். இந்த தீய சக்தி திமுகவை தமிழ் மாநிலத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக அந்த 96ல இருந்து 2001 மட்டுமான காலகட்டத்துல அவர்கள் செய்த ஊழல் தரத்தால தமிழ்நாடு பின்தங்கி போயிருக்கிறது என்கின்ற காரணத்திற்காக அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்பதற்காக திமுகவை எதிர்த்து பாமக சட்டமன்ற தேர்தலில் களம் கொண்டுச்சு. என்டிஏ கூட்டணியில திமுக, விசிகா உள்ளிட்ட கட்சிகள் இருக்கு. எவனோ சொல்லுவான் பாஜகவுக்கு நேர் எதிரி விசிகா, பாஜகவுக்கு நேர் எதிரி திமுக. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. பாஜக, திமுக, விசிகா ஒரே கூட்டணியில 2001 இருந்தாங்க. திருமாவளவன் அவர்கள் முதல் முதல்ல எம்எல்ஏ ஆன தேர்தல். அப்ப ஹச்ராஜா ஆதரவு திருமாவளவனுக்கு. ஹச்ராஜா முதல் முதல்ல எம்எல்ஏ ஆன தேர்தல், அப்ப திருமாவளவனுடைய ஆதரவு ஹச்ராஜாவுக்கு. அப்பெல்லாம் இப்ப ஊரை ஏமாத்துவாங்க. அப்படியான தேர்தல்ல பாட்டாளி மக்கள் கட்சியின் திமுக எதிர்த்து களம் காண்கின்ற காரணத்துக்காக மத்திய அமைச்சர் பதவியை உதறி தள்ளிவிட்டு என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறாங்க. அப்ப 2001 என்டிஏ கூட்டணியில இருந்த திமுக ஏன் மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வலியுறுத்தல? ஏன் வலியுறுத்தல? அப்ப என்ன தூக்கத்துல இருந்தீங்களா? அப்பெல்லாம் சமூக நீதியின்பால் உங்களுக்கு அக்கறை இல்லையா? அப்ப மத்திய அரசு எடுக்கணும்ன்ற உங்களுக்கு புத்தி இல்லையா?
ஆனால் 91 காலகட்டத்திலிருந்து விபி சிங் அவர்கள் தொடக்கத்திலிருந்து மண்டல் கமிஷன் அறிக்கையிலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ச்சியாக நூற்றுக்கணக்கான போராட்டங்களை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தி இருக்கு. நூற்றுக்கணக்கான கூட்டங்களை நடத்தியிருக்கு. இதையெல்லாம் செல்வ பெருந்தகை கண்ணுக்கு தெரியாத? திமுக பார்த்து ஏன் 2001ல பாஜக கூட கூட்டணி தான் இருந்தேன்னு புத்தியில உரைக்கிற மாதிரி செல்வ பெருந்தகை சொல்வாரா? சொல்வாரா செல்வ பெருந்தகை? 2011ல காங்கிரஸ் கூட்டணி தானே இருந்தீங்க, அப்ப ஏன் எடுக்கல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலன்னு? இதே திமுக மத்திய அமைச்சராக அங்கம் வகித்த திமுக ஏன் காங்கிரஸ் கேட்கல? ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி கேட்கலன்னு எவனும் சொல்லிட முடியாது. முட்டா பசங்க எவனாவது ஊரை ஏமாத்துறதுக்கு சொல்லலாம். பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்துச்சு. 140 நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஒன்று திரட்டி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஓபிசி 27% இடஒதுக்கீட்டிற்காகவும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வலியுறுத்தியும் அப்பொழுது உள்துறை அமைச்சராக இருந்த சிவராஜ் பாட்டீல் அவர்களிடம் வலியுறுத்தினார். எத்தனையோ முறை சோனியா காந்தி அவர்களையும் மன்மோகன் சிங் அவர்களையும் சந்தித்து வலியுறுத்தினார். மருத்துவர் ஐயா அவர்கள் யூபிஏ கூட்டணியினுடைய கூட்டத்துல ஓபிசி 27% இடஒதுக்கீடை அமல்படுத்தியே ஆக வேண்டும் என்று வலியுறுத்தியதன் பயனாகத்தான் ஓபிசி இடஒதுக்கீடே வந்துச்சு. ஓபிசி இடஒதுக்கீடு அப்படிதான் நடைமுறையானுச்சு. அப்ப திமுக ஒன்னத்தையும் கண்டுகொள்ளாமல் அக்கறை கொள்ளாமல் ஓடி ஒழிஞ்சிட்டு இருந்துச்சு. இதையெல்லாம் செல்வ பெருந்தகை அவர்கள் கேட்பாரா? கேட்க முடியுமா செல்வ பெருந்தகை அவர்களால? ஏன் நாடாளுமன்றத்துல காங்கிரஸ் கட்சியுடைய எம்பிகளை சாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு எடுக்கணும்னு வலியுறுத்த சொல்லுங்க. பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லுது இல்ல, நாங்களும் சொல்றோம். தெலுங்கானாவில ஆட்சி செய்யறது காங்கிரஸ் கட்சி தானே, அங்க தெலுங்கானாவில அவர்களால எடுக்க முடியுது, ஏன் இங்க எடுக்க முடியலன்னு உங்க முதலாளியை பார்த்து ஏன் உங்களால கேட்க முடியல? ஏன் திமுகவுக்கு முட்டு கொடுத்துக்கிற பேர் வழியாக இப்படி சமூக நீதியை குழி தோண்டி புதைக்கணும்? திரு செல்வ பெருந்தகை அவர்கள் மீதெல்லாம் எங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருந்துச்சு. அந்த நம்பிக்கையை ஏன் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு எடுத்துக்கணும்? ஒரு பட்டியல் சமுதாயத்திரு பிரதிநிதியாக செல்வ பெருந்தகை அவர்கள் நடந்துக்க வேண்டாம், ஒரு மனசாட்சி உள்ள மனிதனாகவாது நடந்துக்கலாம்ல. ஏனென்றால் நீங்கள் பிறந்த பட்டியல் சமுதாயத்து மக்களும் இங்க வஞ்சிக்கப்பட்டு இருக்கிறாங்க. அவருடைய நிதி திருடப்படுது, அவர்களுடைய பஞ்ச நிலம் திருடப்பட்டு இருக்கு, அவருடைய உரிமையை பாழாக்கப்பட்டு இருக்கு. அவர்களுக்கான சமூக நீதி நிலைநாட்ட வேண்டும் என்றாலும் சாதிவாரி தரவுகள் அவசியமாகுது. இல்லைன்னா 69% இடஒதுக்கீடு என்பது 50 குறுகிச்சுன்னா பட்டியல் சமுதாயத்து மக்கள் எங்க போய் திருடப்படுவாங்க? அதையெல்லாம் புரிந்து வைத்திருக்க வேண்டாமா? 4-5 கட்சி தாண்டி சுமார் 30 ஆண்டு காலமாக அரசியல் இருக்கிறன்னு சொல்லக்கூடிய திரு செல்வ பெருந்தகை அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய போராட்டங்களை அறியாதது மாதிரியே பேசுறது என்பது ஒரு திமுக ஊப்பி செய்யறதை விட மோசமான நடவடிக்கை, மிக மோசமான நடவடிக்கை. ஏதோ பாட்டாளி மக்கள் கட்சி நாளை இப்ப ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. 20ஆம் தேதி சாதி வாரி தரவுகளை எடுப்பதற்காக, கணக்கெடுப்பதற்காக தொடர் முழக்க போராட்டம். 10க்கும் மேற்பட்ட கட்சிகள் கலந்துக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சி அதற்கு ஆதரவு அளிக்கலாம் இல்லையா? காங்கிரஸ் கட்சியாவது தனியாகவாவது ஒரு ஆர்ப்பாட்டமோ, உங்களுக்கு கூட்டம் கூட்ட ஆள் இல்லைனாலும் சொல்லுங்க, நீங்க சமூக நீதிக்குன்னு போராட்டம்னு கை தூக்குங்க, 10 பேர் நாங்க கூட கிளம்பி வரோம், அதை செய்யுங்க. அதை செய்யறதை விட்டுட்டு திமுகவுக்கு எதிராக ஒரு அழுத்தம் பிறந்திருக்கிறது, திமுகவை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கு என்பதற்காக அவர்களை காப்பாற்ற துடிக்கின்ற வேலையை செல்வ பெருந்தகை செய்கிறது என்பது முற்றிலும் அநியாயமான ஒரு விஷயம், அபத்தமான ஒரு விஷயம். பலருடைய நம்பிக்கையை திரு செல்வ பெருந்தகை அவர்கள் இனிமேலும் கெடுக்க மாட்டார் என்று நான் நினைக்கிறேன். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய போராட்டத்திற்கு முடிந்தால் பக்கபலமாக நில்லுங்கள், இல்லையா ஓரமாவது ஒதுங்கி நில்லுங்கள். நாங்கள் எங்கள் உறவுகளுக்காக, எங்கள் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்திற்காக போராடியாவது சமூக நீதியை வென்று காட்டிக்கிறோம்.